தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரமசத்குருநாதர் திருவடிகளே சரணம் சரணம். அருள்மிகு கருணாம்பிகை தாயாருடனமர் அவிநாசியப்பர் திருவடிகளையும், அருள்மிகு பாண்டுரங்க பெருமான் திருவடிகளையும், அருள்மிகு siravai சிங்காரவேலன் திருவடிகளையும், அருள்மிகு குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளையும் முன்னிறுத்தி இந்த பாடலை துவங்குகின்றேன். இன்றைய நிகழ்வில் முருகர் பக்தி பாடல்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சிற்றாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. நீயாடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாறி வருகுதையா, மனமாறும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பாடுதையா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா. பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சிற்றாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா, என் சிந்தை மகிழ வா வா வா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.